எல்லோருக்கும் வணக்கம். இன்று மாசி மகம், மாசி மக உபயம் செந்தூர்வாசிகள் பத்ரோட் வாசிகளால் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையில் இப்போது விசேஷ பூஜை நடந்தது. அந்த விசேஷ பூஜைக்கு பிறகு ரத ஊர்வலம் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது. இந்த ரத ஊர்வலம் வெளியாக சென்று ஸ்ரீ மகாமாரியம்மன் கோயில் தேவஸ்தானத்திற்கு செல்லும். இந்த உபயம் சிறப்பாக நடைபெறுவதற்கு உதவிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதுடன், இந்த நல்ல வேளையிலே என்னுடைய பாலிய நண்பரும் அருமை நண்பரும் முன்னாள் பாரத தேசத்தின் இணை அமைச்சராக இருந்தவருமான இன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு மரியாதைக்குரிய சகோதரர் ஜெகத்ரட்சகன் அவர்களும் இன்று வருகை தந்திருந்தார். அவருக்கும் தேவஸ்தானத்தின் சார்பில் நல்ல மாலை பொன்னாடையெல்லாம் போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. நல்ல வேளையிலே இந்த உபயத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பத்துமலை கோயிலை இன்று முழுதும் சுற்றி பார்க்கிற வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் ஒரு தேவலோகத்தையே மீண்டும் Malaysia விலே நிர்ணயித்திருக்கிற என்னுடைய உடன்பிறவா சகோதரர் நடராஜ் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அம்பாள் கிடந்த கோலம் என்பது தமிழ்நாட்டிலே எங்கேயும் கிடையாது, இந்தியாவிலே உலகத்தில் எங்கேயும் கிடையாது. அம்பாள் கிடந்த கோலத்தை நான் பார்த்து அதிர்ந்து போனேன். மிக அற்புதமான கலை நுட்பத்தோடு இதை செய்து முடித்திருக்கிறார்கள். உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. தமிழகத்தினுடைய தமிழர்களின் வரலாற்று பெருமைகளை மீண்டும் நிலைநிறுத்தியிருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர், என் உடன்பிறவா சகோதரர், உடன்பிறந்த சகோதரர் என்றே சொல்லலாம். கடந்த 40-50 ஆண்டு காலமாக எலும்பும் சதையுமாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலை பற்றி தொடக்கத்திலிருந்து எனக்கு தெரியும். ஒவ்வொரு முறையும் வருகிற பொழுது ஒரு புதுமையை செய்து எல்லா மக்களும் வணங்குகிற வழிபடுகிற ஒரு மிகப்பெரிய கோயிலை உருவாக்கி இருக்கிற என்னுடைய அருமை சகோதரர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.